Nothing is impossible to God. கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை. பிரியமானவர்களை, தொடர்ந்து நம்புங்கள். அந்த காலத்திலேயே நான் வியந்ததுண்டு, பாருங்கள், கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை என்று தானே நம்முடைய மக்களுக்கு முதல் பூசை நாலரை மணிக்கு எழுந்து சில பேர் வருகிறார்கள். நம்முடைய வயலுகளுக்கு போய் வேலை செய்வதற்கு முன், ஆண்டவரே நான் போய் பயிரிடப் போகிறேன், உம்முடைய உதவி இல்லாமல் நான் போக மாட்டேன் ஆண்டவரே. நான் போய் களை எடுக்க போகிறேன், உம்முடைய உதவி இல்லாமல் நடக்காத ஆண்டவரே. நான் அறுவடை செய்ய போகிறேன், உம்முடைய உதவி இல்லாமல் அது முடியாத ஆண்டவரே. படித்தாலும் சரி, அலுவலகத்தில் வேலை செய்தாலும் சரி, ஆண்டவருடைய உதவி இல்லாமல் எதுவுமே முடியாது. பாருங்கள், நீ விடியற் காலையில் எழுந்திருப்பதும் வீண், இரவு வெகு நேரம் கழித்து தூங்கச் செல்வதும் வீண். ஆண்டவரே வீட்டை கட்டினால் ஒழிய அதை கட்டுவோருடைய உழைப்பெல்லாம் வீணே. இதை நம்புங்கள், அற்புதங்களை பார்ப்போம்.